அன்பான ஜோதிட அபிமான்களே, யூடியூப் பிரமுகர்களே, பொதுவாக அந்த காலத்தில் உள்ள சித்தர்கள் ஆக்கபூர்வமான பல யந்திரங்களையும் மந்திரங்களையும் அனுபவமாக அனுபவித்து நமக்கு தந்து சென்றுவிட்டார்கள். அந்த அபூர்வமான சில எண் எந்திரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்கள். அது மூலம் பல தரப்பட்ட, அதாவது கல்வியில் தோல்வி, பண வியாபாரம், பணத்தில் முடை, அதே போல் குடும்பத்தில் சில தகராறுகள், மன அமைதியுள்ளே, பக்கத்தில் இருப்பவருடைய தொந்தரவு, இப்படியான பலவற்றிற்கு அவர்கள் அருள் கூர்ந்து நல்ல தத்துவ ரீதியான எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் என்பது போல் அந்த எண்களை வைத்தே நல்ல நல்ல எந்திரங்கள் 9 வட்டம், 16 வட்டம், 24 கட்டம் என்ன பல உருவில் தந்துள்ளார்கள். அதில் சிலவற்றை உங்களுக்கு ஆக்கபூர்வமாக தெரிவிக்கிறேன். முயன்று பாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். அன்பர்களே, இது திருமண தடை, காதல், அன்பு, பாசம் சார்ந்த பின்னடைவுகள், குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் பேசாமல் இருப்பது, அதனால் பல வில்லங்கங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தால் இப்படிப்பட்ட சதுரத்தை நீங்களே வரைந்திக்கலாம் அல்லது இதை நகல் எடுத்து வீட்டில் ஃப்ரேம் செய்து வைத்து கொண்டால் கூட திருமண தடை இருந்தால் கூட வீட்டில் போகும். வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரையில் இதை வணங்கினால் கூட நல்ல பலன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்படும். அது போகவே இதை பாருங்கள். இது எதிரியின் தொல்லை, அதாவது பக்கத்து வீட்டார் அல்லது கூட வேலை செய்வோர் மற்றும் பலர் தரும் தொல்லைகளை, எதிரியின் தொல்லைகளை வராது இருக்க இந்த எண் கணிதத்தை நீங்கள் அப்படியே நகல் எடுக்கலாம். இதேபோல் நீங்கள் உருவாக்கி வைத்து கொண்டால் கூட அந்த எண் கணிதம் சிறப்பாக வேலை செய்யும். அதுபோக இதை பாருங்கள். இது என்னவென்றால், குரு உங்கள் ஜாதகத்தில் ரிஷபம், துலாம், மகரத்தில் இருந்தால் திருமண தடைகள் வரும். அப்படிப்பட்டவர்கள் இந்த எண் எந்திரத்தை நகல் எடுக்கவோ அல்லது இதே போல் வடிவமைத்து நீங்களே எழுதி வைத்து வியாழக்கிழமை கும்பிட்டு வந்தாலே உங்களுக்கு பலவித கெடுதல் போகும். அதே போல் இதை பாருங்கள். இது வீட்டில் ரொம்ப நாள் அடிக்கடி சொல்லி இருந்தால் கூட நீங்கள் இந்த போல் பூஜை செய்ய வேண்டும். ஒரு சம சதுர செங்கலை வைத்து அதன் மீன் வெத்தலை, பாக்கு, பழம் இதையெல்லாம் வைத்து வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும். அதற்குடைய தகவலை இதை தந்திருக்கேன், பொறுமையாக பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் செய்தால் கூட நல்ல அற்புதமான வேலை செய்யும். அதுபோல் இது பெற்ற தாய் செய்ய வேண்டிய மாத்திரம் நம்மளுடைய ஜாகத்துக்கு கெடுதல்களுக்கெல்லாம் நம் பூர்வீகத்தில் பலர் செய்த கெடுதல்களால் வந்த வினைகள் தீர வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட எந்திரத்தை அரச மர வேரில் பாலும் சர்க்கரையும் கலந்து ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணி, அதாவது வேப்பு கலந்து வேப்பம் எடுத்து வந்து பெற்ற தாய் திலக வைத்து கொண்டால் கூட உங்களுக்குடைய ஜாதகம் நல்ல சீர் செய்யப்பட்டு நல்ல மன்னேறப்படும். ஆக இப்படிப்பட்ட எந்திரங்களை யோசித்து பாருங்கள். பலன் என்றால் இன்னும் பல எண்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.